நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சொட்டிக்கு போகிற நேரத்தில் எல்லாமே ஒரு பக்கம் தலைகீழ மாறி போச்சுங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்து கோவிலுக்கு போகிறாங்க. கோவில்ல இருந்து பக்கம் கிணறு இருக்கு. அந்த கிணறுல விழுந்து என் உயிரை நான் மாச்சிக்கிறேன், இதுக்கு மேலே நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், எனக்கு பிடிச்சவங்க எனக்கு பிடிக்காதவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை கஷ்டப்படுத்துறாங்க, இந்த உலகத்தில் நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கூனி குறுகி போய் அழ ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேலே இதை பார்க்க முடியாது, கடவுளே ஏன்டா இந்த சோதனை, ஏன்டா இந்த வேதனை அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்பவே நொந்து போயிட்டு ஒரு பக்கம் பார்த்துன்னு இருக்காங்க. சரி நடந்து நடந்துச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம நம்ம மூவ்மெண்ட்டை ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு இப்படியே உட்காந்துருந்தா ஒன்றுத்துக்கு யூஸ் ஆகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ அவ்வளோவும் பண்ணாங்க டாடா கிட்ட. டாடா அங்கே பாருங்க, எனக்கு அம்மா வேணும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரே வார்த்தை தான், இனிமே அவளுக்கும் இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, ஒரு முடிவு எடுத்துட்டா முடிஞ்சு, உனக்கு இந்த டாடா முக்கியமா மல்லி முக்கியமா நீயே முடிவு பண்ணிக்க, அப்படி மல்லி கூட போறியா அடுத்த செகண்டே இந்த டாடா அந்த உலகத்துல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வெண்பா மேல சத்தி வச்சிடறாரு. உடனே வெண்பா எதுவுமே பேச முடியாம ஒரு பக்கம் கூனி குறுகி போய் உட்காந்து இருக்காங்க. ஒரு சின்ன புள்ள மேல சத்தி வச்சு இந்த சின்ன பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்துட்டாரு, இவர் கொஞ்சமான நம்ம மேல பாசமே இல்லையா, நம்மளோட ஆசை எல்லாமே நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு தானே சொன்னாரு, ஆனா இவருக்கு நம்ம ஆசையை பத்தி எதுவுமே கவலையே இல்லை, இவர் ஏன் இந்த மாதிரி இருக்காரு சுயநலமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க நம்ம வெண்பா குட்டி. என்னங்க பண்றது, காலம் கடந்துருச்சு, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது, நடந்து நடந்துச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சாகணும். அதை விட்டுட்டு இவங்க பண்ணத்தவே நம்ம யோசிச்சிருந்தாலும் ஒன்றும் நடக்க போறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு நம்ம முன்னேறி போறதுக்கான வழியை தான் வகுக்கணும். சரி நடந்தது, அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, வீட்டுக்கு வராங்க. ஏ புள்ள மல்லி மல்லின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. எங்க நீங்க வந்தீங்க, மல்லி இங்க இல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரியும் ரஞ்சியும் சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, மல்லி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவளை வீட்டை விட்டு துரத்தியாச்சு, அவளை மாதிரி ஓடுகாலிகள் தான் இந்த வீட்டுல இருக்கணுமா, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரு தகுதி ஒரு தகாதாரம் இருக்கு, அவருக்கு எதுவுமே இங்க இல்லை, அதனால அந்த வீட்டை விட்டு துரத்திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, எதுக்காக அந்த மாதிரி பண்ணீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம் தடால் அப்படின்னு எகிற ஆரம்பிக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, நடந்து நடந்தாச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்கு மேலே மல்லிக்கு இந்த வீட்டில் இடம்லாம் முடிக்காச்சு, நீ எதுக்கு இப்போ இந்த வீட்டுக்கார, உனக்கு என்ன சம்மந்தம் இந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் அதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணியை பார்த்து கேட்குறேன். விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. விஜய் உடனே வந்து என்னவா உங்களுக்கு பிரச்சனை, எதுக்காக இங்கே வந்தீங்க, அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் கிட்ட கேட்டதான் விஜய் அன்னபூர்ணி வந்து ஏன்பா உனக்கு தேவைப்படுற போது மல்லியை வச்சு என்னென்ன வேலை ஆக முடியுமோ எல்லா வேலையும் பண்ணி இப்போ அந்த புள்ளி இப்படி தூக்கி போட்டேன் அனாதையா, அந்த புள்ளை எங்கே போகும், அந்த புள்ளைக்குன்னு யார் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க கஷ்டப்பட்டு. அடே என்னடா இப்படியெல்லாம் பேசுறாங்க, ஒரு பக்கம் நமக்கு ரொம்ப கவலையா இருக்கு, ஏன் இந்த மாதிரியெல்லாம் மாறிட்டாங்க மனுஷங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையா தான் இருக்கு. என்னங்க பண்றது, நடந்து நடந்து போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சாகணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம இதை பத்தி நம்ம திங்க் பண்ணிருந்தா ஒன்றும் நடக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மண்டைக்கு ஏற மண்டையில் ஏற மாதிரி நல்லா சொல்லிட்டாங்க. சரி ஓகே முடிஞ்சது முடிஞ்சிச்சு, அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன ஒரு பக்கம் நம்ம பாபு இருக்காரு, அதாவது மல்லியோட அண்ணன். ஏன் மல்லி தனியாக வந்திருக்க, எங்க அவரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இனிமே அவர் வரமாட்டாரு, நான் மட்டும் தான் இங்கே இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு ஏதாச்சு நடு நான் மாப்பிள்ளை கிட்ட பேசுறேன், சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் இப்படி கோச்சிட்டு பேக் எட்டு வந்துருவியா, நான் எட்டுனார்லப்பா அண்ணா அவங்க தான் என்ன பேக்கை கொடுத்து முடிக்க விட்டாங்க. அந்த வீட்டில் இருக்க ராஜேஸ்வரி ரஞ்சித் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, அதனால தான் சைலண்டா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி ஓகே நடந்த வரைக்கும் நடந்துருச்சு, இதுக்கு மேல அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சாகணும், அதை விட்டு நம்ம இதவே பிடிச்சி தொங்கின்னு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்றதாங்க இங்க முக்கியமான விஷயமாவே இருக்க போது. பார்ப்போம், எவ்வளவோ பண்றாச்சு, இதுக்கு மேலே பண்ணுறதுக்கு எவ்வளவோ இருக்குங்க. அதனால ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து ருத்ரதாண்டம் ஆடினு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லி அம்மாவை நீங்கள் யாரை கேட்டு இந்த வீட்டை விட்டு அனுப்புனீங்க, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், இதுக்கு மேலே மல்லி அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிக்க பார்க்குறீங்களா, இதுக்கு மேலே எல்லாம் நான் விடவே மாட்டேன், மல்லி அம்மா இப்போ வரல நானே போவேன், போயிட்டு அவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்லுவேன், சொல்லி இந்த மாதிரி எங்கள் அம்மாவை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, இனிமே அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல, என்ன ரொம்பவே வற்புறுத்தி தான் வச்சுன்னு இருக்காங்க, என்னை தாத்தா கிட்டே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சண்டை போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகா கிளியரா வெண்பா குட்டி சொல்லின்னு இருக்காங்க. இதை கேட்ட விஜய் என்ன பேசுறது ஏது பேசுறது சொல்லிட்டு தெரியாம என்னடா நம்ம பொண்ணுக்கே நம்மளை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆனா அவரு கஷ்டப்படுறது எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனால் இருந்தாலும் நம்ம மல்லியை கஷ்டப்படுத்துனாங்களே, அப்போ இப்படி தானே மல்லிக்கும் உரைச்சிருக்கோம், பாவங்க மல்லி என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்பவே கூனி குறுகி போய் வருத்தத்தில் உக்காந்துருந்தாங்க, இந்த மாதிரி நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு. இப்போதான் இவருக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு புத்தி வரும். ஏன்னா ஒருத்தரை நாம என்ன பண்றோமோ அது நம்மளுக்கு கிடைக்கும் போது தான் அதோட கஷ்டமும் வலியும் அவங்களுக்கு புரிய வரும். அது மாதிரி தான் நம்ம விஜய்க்கு இப்போ புரிய வருது. இதுக்கு மேலேயாவது விஜய் திரும்பி நம்ம மல்லியை வர சொல்லி ஏற்றுப்பாரா ஏற்றுக்க மாட்டாரா, இல்லை இதே முடிவுன்னு சொல்லிட்டு முடிவாக இருப்பாரா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட தெரிஞ்சுக்க தான் போகிறோம். பார்ப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, இதை எப்படியெல்லாம் சமாளிக்க போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் நடந்துன்னு இருக்கு. இதுக்கு நடுவில் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இந்த வீட்டில் இருந்தால் நல்லா இருக்குமா, அவங்க இந்த வீட்டை விட்டு போயிட்டா நல்லா இருக்குமா? மல்லியை பிடிக்கணுன்றவங்க மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க. மல்லியை பிடிக்காது ராஜேஸ்வரி தான் பிடிக்கின்றவங்க மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.